ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து. ஜீவன் அழியாமை சுவிசேஷம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து வென்று, இல்லை விழுங்கி, ஜீவனையும் அழியாமையையும் மனுக்குலம் முழுவதிற்கும் அந்த சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
இதோ.
உலக மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நம்பிக்கையற்ற ஒரு இந்த உலகத்திலே, தீங்குக்குள்ளாய் கிடைக்கிற இந்த உலகத்திலே, நிம்மதியற்ற சமாதானமற்ற ஆத்துமாக்களுக்கு ஒரு நற்செய்தி. அதுதான் சுவிசேஷம். அழியாமை, மரண பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு அழியாமை என்னும் ஒரு நற்செய்தி. அது தேவனுடைய வார்த்தையாகிய பைபிள் உங்களுக்கு கொண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்துவிலே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டது கிறிஸ்து இயேசு எனப்படும். அவர் சாவாமையை விழுங்கி, சாவாமையை மனுக்குலத்தினின்று நீக்கி, அழியாமை, இம்மோர்டாலிட்டி, நித்தியமாக ஒரு அழியாமையை மனுவிற்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் தேவ வார்த்தையாகிய பைபிளில். நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, அதுதான் சுவிசேஷம் எனப்படும் நற்செய்தியாகிய உலக மக்கள் யாவருக்கும், யூதருக்கும் புறஜாதிகளுக்கும். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். உங்களுடைய விசுவாசத்தினால் அவரை கூப்பிடுங்கள். கர்த்தராகிய இயேசுவே என்று உங்களுடைய வாழ்க்கையில் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆதாமின் சந்ததியிலே பிறந்த ஒவ்வொருவனும் நான் பாவி இல்லை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருவனும் இதோ நிராசை அற்ற, அதாவது உதவியற்ற தேவ சத்ருவாக, பாவியாக இந்த மூன்று நிலையிலும் இருக்கிறான். ஆனபடியினாலே விசுவாசத்தினாலே இயேசு முடித்து வைத்த செய் செய்கையின் அடிப்படையிலே அவரை உங்கள் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அவர் வரும்பொழுது அழியாமையை சுதந்தரிப்பீர்கள். அதுதான் இம்மோர்டாலிட்டி. அது மட்டுமல்ல, உங்களுக்குள்ளாக இருக்கும் animal life will change into ஜீவன், ஜோயே. அது நித்தியமாக ஒரு மகிமையான சரீரத்தோடு ஜீவிக்கும் கிறிஸ்து ஏற்படுத்திய சொர்க்கத்தில், பரலோகத்தில்.